நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 14வது நட்சத்திரம். வரிசையாக ஒவ்வொரு நட்சத்திரத்தின் குணங்களையும் அந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களுக்கு அந்த நட்சத்திரம் தரும் பலன்களையும் ஜோதிட சாஸ்திரத்திலே அதிகால சுவடி நூல்களிலே சொல்லப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையிலே வரிசையாக பேசி வெளியிட்டு வருகிறேன். இது சித்திரை நட்சத்திரத்திற்கு உரிய வீடியோ, மிக சிறிய வீடியோ. இதை முழுமையாக பார்த்து நேயர்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சித்திரை நட்சத்திரம் ஒற்றை நட்சத்திரம், ஒரு முத்து போல வானத்திலே பிரகாசிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது பெண் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் தேவதை உலகத்தை உருவமைத்த விஸ்வகர்மா என்ற தச்சன் என்று சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் விஸ்வகர்மா நீடித்த ஆயுளுக்கும் நல்ல கலை உணர்வு நிறைந்த வேலைகளுக்கும் உரிய தெய்வம். எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் நல்ல கலை உணர்வு மிகுந்தவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அழகிய மீன் கண்களை போன்ற கண்களை உடையவர்கள் என்றும், அழகானவர்கள், மிக அழகாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நட்சத்திரத்தை சௌமியதாரா என்று கூட அழைப்பார்கள். எனவே இந்த நட்சத்திரத்திலே பிறந்த ஜாதகர்கள் நல்ல பழகும் தன்மையும் அன்பானவர்களாகவும் அடுத்தவர்களுக்கு தானம் உபகாரம் செய்வதிலே நல்ல ஆர்வம் உடையவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
கடைசி வரையில் தாய் தந்தையரை உபசரித்து பேணி காப்பாற்றுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல இனிமையான பழக்கம் உடையவர்கள், பரிமள வாசமுடைய நறுமணப் பொருட்களை உடலிலே பூசிக்கொள்ளுவார்கள், அதிலே அதிக நாட்டம் இருக்கும் என்றும், முத்து போன்ற ஆபரணங்களை அணிவதிலே மிகவும் பிரியமுள்ளவர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பெரும்பாலும் நல்ல செல்வ வசதி படைத்தவர்களாக இருப்பார்கள் என்றும், தனவந்தர்கள் என்றும், தான தர்மம் செய்வதிலே நல்ல ஆர்வமுடையவர்கள், ஏழை எளியவர்களுக்கு நல்ல கருணை உள்ளத்தோடு உதவி செய்வார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. படித்தவர்கள், அறிவாளிகள், கலை நுணுக்கமான வேலைகளிலே பிரபலமானவர்களாக திகழ்வார்கள். கலை பொருள்களை விரும்புவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் இரக்க குணம் உடையவர்களாக இருந்தாலும் பலர் கஞ்சமாகவும் இருக்கக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் எப்போதும் வேகமாக நடக்கும் ஆற்றலை உடையவர்கள் என்றும், பரிமள மலர்களை அணிவதிலும் நல்ல அலங்கார வேலைப்பாடு உடைய பொருட்கள் மீது அதிகமான ஆசை உடையவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் என்பதால் சிலர் சித்திரை அப்பன் தெருவிலே என்று ஒரு பழமொழியை சொல்லக்கூடும். இதே பழமொழியை மாற்றி சிலர் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவனுடைய தந்தை கஷ்டப்படுவான் என்றும் சொல்லுவார்கள். இதற்கு ஜோதிட சாஸ்திரத்திலே எவ்விதமான ஆதாரமும் இல்லை.
என்றும், இது ஒரு அடுக்குமொழியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு தவறான பழமொழி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல உயர்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திலே சுப காரியங்களை செய்யலாம். இந்த நட்சத்திரம் செவ்வாய் கிரகத்தினுடைய நட்சத்திரம். எனவே இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் நல்ல அதிகமான அசையா சொத்துக்களை உடையவர்களாக இருக்கக்கூடும் என்றும், சற்று முன்கோபியாகவும் இருப்பார்கள் என்றும், தூக்கத்திலே அதிக நாட்டமுடையவர்கள் என்றும், இரவு பகல் எந்த நேரத்திலும் தூங்க வேண்டும் என்று விரும்பினால் உடனே தூங்கி விடுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் செய்யும் கலை பொருட்கள் மிக அழகாக பிறரால் புகழக்கூடியதாக இருக்கும் என்றும், இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஆபரண பிரியர்கள், அதிகமான நகைகளை அணிவதிலே பிரியமாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே செய்யும் சுப காரியங்கள் நல்ல விதமாக நடந்து நீண்ட காலம் அது நல்ல பலனை தரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு சுப நட்சத்திரம் என்பதை சொல்லி இந்த வீடியோவை காணும் என் இனிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், ஏனைய மற்ற வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து அதிலே நான் எளிமையாக பேசி விளக்கி இருக்கின்ற ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் யோகங்களை பற்றிய பலாபலன்களையும் நட்சத்திரங்களை பற்றிய குணநலன்கள் அவைகள் தரும் பலன்களை பற்றியும் அறிந்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.